அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு கூலாக இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். கேழ்வரகுல வந்து இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து இது மூணுமே ஒன்றாவே கிடைக்கிது. இதை நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கக்குள்ள அவிர உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதோட பிள்ளைகள் வந்து எலும்பு வந்து ஸ்ட்ராங்காகும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு முழு ராகி தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ராகியை வந்து நல்லா கழுவி எடுக்கணும். இது கடைகளில் கிடைக்கும். கேழ்வரகுன்னு சொல்லி சொல்லுவாங்க, நம்மட நாட்டில் கொரக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை மாதிரி ஒரு 4 தண்ணி நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு நம்ம தண்ணி வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். கழுவினதுக்கு பிறகு இப்போ இதை நல்லா வடித்து எடுக்கலாம். நீங்கள் இதை கழுவக்குள்ள வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நார்மலாகவே கழுவி எடுக்கலாம். இப்போ இதை மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா தண்ணியை வார வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை மாதிரி தண்ணியை வார வச்சு எடுக்கக்குள்ள தண்ணி வடிபடாட்டி ஒரு கொட்டன் க்ளோத்தில் வந்து இந்த கொரக்கனை சேர்த்து நல்லா வார வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேனை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் தண்ணி வார வச்சு வச்ச கொரக்கனை நல்லா வறுத்தெடுக்கலாம். இதை மாதிரி தண்ணியே இல்லாமல் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு வறுபட்டு வரக்குள்ள நல்ல வாசம் வரும். அதோட கொரக்கன் வந்து நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். இதை மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ வறுத்தெடுத்ததுக்கு பிறகு இதை ஒரு பேனுக்கு மாற்றி நல்லா ஆற விடலாம். இந்த ட்ரிங்கை வந்து காலையில் நீங்கள் டீக்கு பதிலாக கூட இதை சூடு பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு ஜூஸாகவே குடிக்கலாம். ரெண்டுமே நீங்கள் இதை சாப்பிடலாம். 2 in 1 recipe தான் இது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆற வச்சு வச்ச கொரக்கனை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். இதோட நல்ல சுவைக்காக ஒரு 5 பெரிய சைஸ் பேரிச்சம்பழத்தை விதையெல்லாம் நீக்கி சேர்த்திருக்கேன். இதுலேயுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து கட்டாயமாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்கும். 3 ஏலக்காய் வாசத்துக்காக சேர்த்திருக்கேன். தேங்காய் பூ எந்த அளவுக்கு சேர்க்கிறோம் அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ அதிலே 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். நீங்கள் இந்த சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கும். நான் இல்லாதால சீனி சேர்த்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நாம் இதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டாக ஊற்றின தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க.
எந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குரக்கன் பால் வந்து கிடைக்கும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் தேங்காய் பூ, ஏலக்காய் சேர்க்குறதால நல்ல வாசமாக இருக்கும். குடிக்கிறதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு குரக்கன்ற வாசமே வராது. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து உங்களோட குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் எலும்பு நோய்கள் வராமல் பிள்ளைகள் எலும்பு வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கடும் குறைவாக இருக்கு. அவங்களுக்கு வந்து இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி ராகி பால் எடுத்ததுக்கு பிறகு இப்போ இதை வந்து அந்த ஒரு நான்ஸ்டிக் பேனுக்கு மாற்றி ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பால் வந்து நல்லா கொதிக்கப்பட லேசான சூடாகி இதை மாதிரி வந்தாலே போதும். இப்போ இதை வந்து அடுப்பிலிருந்து இறக்கி ஒரு நல்ல ஆறினத்துக்கு பிறகு ஒரு 2 மணித்தியாலத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கூலாக குடிக்கிறதுக்குமே நல்ல டேஸ்ட் ஆகும். இந்த சம்மர் டைமில் நீங்கள் சூடாக குடிக்கிறத விட இதை மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கக்குள்ள குடிக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.